லட்டு மாதிரி முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அம்பத்தூர் டன்லப்பில் டூ பிஹெச்கே வீடு கொண்டு வந்துருக்கிறேன். பொறுமையாக பார்த்துட்டு தேவைப்படுறவங்க மட்டும்தான் கால் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே வானுயர்ந்த கட்டிடம் அப்பார்ட்மெண்ட்டு TNHB ப்ராஜெக்ட்டுங்க. அது இல்லாமல் ஏழாவது மாடியோ அஞ்சாவது மாடியோ கிடையாதுங்க. ஈஸியாக படியில் ஏறி போகிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதுக்கு லிஃப்ட்டும் இருக்குது. அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு லிவிங் ஏரியாங்க. டூ பிஹெச்கே வேறு, கார் பார்க்கிங் இருக்குதுங்க. புத்தம் பூசு வேறங்க. இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னாக்கா மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே இன்டீரியருக்கு எப்படியே செலவு பண்ணிருக்காங்க. அதை அப்படியே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. விலை வெறும் முப்பத்தி அஞ்சு லட்சம் மட்டும்தான். பாருங்க, முழு வீடியோ என்ன விவரமாக பேசியிருக்கிறேன். இது வந்து அம்பத்தூர் டன்லப்புங்கிறது ப்ரீமியம் ஏரியாங்க. இதே மாதிரி வீடு வேற எங்கேயாவது இருக்காங்க, தனி வீடு இருக்காங்க, தயவுசெய்து கேட்காதீங்க, கிடைக்காது. இது ஃப்ளாட்ஸு. இந்த மாதிரி வரும்போது பயன்படுத்திக்கிங்க. தயவுசெய்து தேவைப்படுறவங்க மிஸ் பண்ணாதீங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். முழு வீடியோ இன்னும் விவரமாக பேசியிருக்கிறேன். பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thank you.